சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் ஒருவருக்கு ஒரு லட்சத்து எட்டாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிக வருமானம் கொண்ட ஒரு சுவிஸ் ஓட்டுநர் கடுமையான போக்குவரத்து விதி மீறலுக்காக சட்டபூர்வமாக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு கணிசமான அபராதம் செலுத்த தண்டனை விதிக்கப்பட்டார். ஆர்கோ உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அவர் செய்த மேன்முறையீட்டை பெடரல் உச்சநீதிமன்றம் நிராகரித்து இறுதி முடிவை அண்மையில் அறிவித்தது. வாகனம் ஓட்டும் போது போதுமான தூரத்தை பின்பற்றவில்லை என போக்குவரத்து விதிமுறைகளை கடுமையாக மீறியதற்கென கடந்த ஆகஸ்ட் மாதம் தண்டனை பெற்ற ஐம்பத்து எட்டு வயது நபரை பற்றியது இந்த வழக்கு. உயர் நீதிமன்றம் அவருக்கு தினசரி ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் வீதம் ஒவ்வொன்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பிராங்குகள் என நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனை அபராதம் விதித்தது. மேலும் மொத்தம் தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு பிராங்குகள் அபராதமும் கூடுதலாக அவர் பத்தாயிரம் பிராங்குகள் கட்டாய அபராதம் செலுத்த வேண்டும். அவருக்கு இரண்டு ஆண்டுகள் நன்னடத்தை காலமும் வழங்கப்பட்டது. தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்த போதிலும் ஓட்டுநர் வழக்கில் தோல்வியடைந்தார். தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளபடி அவரது புகார் ஆதாரமற்றது என்று பெடரல் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த சம்பவம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சூரிச் நோக்கி ஒன்று மோட்டார் பாதையில் அந்த நபர் தனது பி எம் டபிள்யூ காரை ஓட்டி சென்ற போது நிகழ்ந்தது. காலை ஒன்பது முப்பத்தைந்து அளவில் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள கொலிகன் அருகே அவர் எட்டு முதல் பன்னிரண்டு மீட்டர் வரையிலான ஆபத்தான குறுகிய இடைவெளியை பராமரித்து முந்தி செல்லும் பாதையில் இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் தூரம் மற்றொரு வாகனத்தை பின்தொடர்ந்தார். அவரது வேகம் மணிக்கு நூற்று பத்து முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வரை இருந்தது. காவல்துறையினர் இந்த மீறலை வீடியோவில் பதிவு செய்தனர். இது நீதிமன்றத்தில் முக்கிய ஆதாரமாக பயன்படுத்தப்பட்டது. பெடரல் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்வதன் மூலம் வழக்கை தள்ளுபடி செய்ய ஓட்டுநர் முயன்றார். காவல்துறையும் வழக்கு தொடரும் நடைமுறை தவறுகளை செய்ததாகவும் தனக்கு முன்னால் இருந்த காரை மிக அருகில் ஓட்டவில்லை என்றும் அவர் வாதிட்டார். இருப்பினும் நீதிமன்றம் அவரது கூற்றுக்களை நிராகரித்து முந்தைய தீர்ப்பை உறுதி செய்தது. பெடரல் உச்ச நீதிமன்றம் ஓட்டுநரின் நடத்தையானது சாலை பாதுகாப்பிற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தியது என்ற உயர் நீதிமன்றத்தின் மதிப்பீட்டை ஏற்றுக்கொண்டது. அவரது நடவடிக்கைகள் பொருத்தமற்றவை என்று விவரிக்கப்பட்டது. ஏனெனில் இவ்வளவு அதிக வேகத்தில் சிறிய ஓட்டுநர் பிழைகள் கூட கடுமையான விபத்துகளுக்கு வழிவகுக்கும். சுவிட்சர்லாந்தில் நிதி அபராதங்களுக்கான தினசரி விகிதம் பொதுவாக முப்பது முதல் மூவாயிரம் பிராங்குகள் வரை இருக்கும். தண்டனை விதிக்கப்பட்ட நேரத்தில் குற்றவாளியின் நிதி நிலைமையை பொறுத்து தொகை தீர்மானிக்கப்படுகிறது. நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நபருக்கு ஒன்று தசம் ஆறு ஏழு நான்கு மில்லியன் பிராங்குகள் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இருந்தது. இதன் விளைவாக அவருக்கு விதிக்கப்பட்ட அபராதத்துக்கான தினசரி விகிதம் அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
பிரபல சுவிஸ் ஆன்லைன் சில்லறை விற்பனையாளரான டிஜிடெக் கேலக்சுஸின் சில வாடிக்கையாளர்கள் தயாரிப்புகள் ஏற்கனவே டெலிவரி செய்யப்பட்ட பிறகும் கூடுதல் கட்டணம் செலுத்துமாறு நிறுவனம் கோருவதாக புகார் கூறுகின்றனர். இது தொடர்பான ஒரு வழக்கு பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. ஒரு வாடிக்கையாளர் ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்குகளுக்கு ஒரு ஜோடி ஸ்கீ கண்ணாடிகளை வாங்கினார். இருப்பினும் அவற்றை பெற்ற சில நாட்களுக்கு பிறகு டிஜிடெக் கேலக்சுஸ் அவரை தொடர்பு கொண்டது. அவர் விலை நிர்ணயத்தில் தவறு நடந்ததாக கூறினார். நிறுவனம் அவருக்கு கூடுதலாக இருநூற்று எட்டு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும் அல்லது தயாரிப்பை திருப்பி தர வேண்டும் என்று தெரிவித்தது. மேலும் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல என்று அறிக்கைகள் கூறுகின்றன. குறைந்தது இதுபோன்ற பன்னிரண்டு வழக்குகள் குறித்து தங்களுக்கு தெரியும் என்று சுவிஸ் நுகர்வோர் மன்றம் கூறுகிறது. இந்த சூழ்நிலையை அனுபவிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு வழிகள் மாத்திரமே உள்ளன. நிறுவனம் கோரிய கூடுதல் தொகையை செலுத்துங்கள் அல்லது பொருளை திருப்பி அனுப்புங்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளில் வாங்குபவர்களின் உரிமைகளை தெளிவுபடுத்த ஒரு சட்ட வழக்கு தேவைப்படலாம் என்று நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு நம்புகிறது. வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்டால் தீர்ப்பு நுகர்வோருக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இருப்பினும் வெளிப்படையான விலை நிர்ணய பிழைகள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் சுவிஸ் சட்டமானது வணிகங்களுக்கு சில பாதுகாப்பை வழங்குகிறது. பட்டியலிடப்பட்ட விலையில் ஒரு தவறு உடனடியாக அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தால் விற்பனையாளர்கள் அதை மதிக்க கடமைப்படவில்லை. எடுத்துக்காட்டாக, பொதுவாக இரண்டாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் விலை கொண்ட ஒரு சொகுசு கடிகாரம் தவறுதலாக இருநூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்குகளுக்கு விளம்பரப்படுத்தப்பட்டால் வாடிக்கையாளர் அதை தவறான விலையில் வாங்க வலியுறுத்த முடியாது. அத்தகைய விலை முரண்பாடு ஒரு வெளிப்படையான தவறு என்பதை சட்டம் ஒப்புக்கொள்கிறது. மேலும் சில்லறை விற்பனையாளருக்கு பிழையை சரி செய்ய உரிமை உண்டு. டிஜிடெக் கேலக்சுஸ் வழக்குகளில் முக்கிய பிரச்சினை விலை நிர்ணய தவறுகள் தெளிவாகவும் வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக தெரியும் வகையிலும் இருந்ததா என்பதுதான். கடுமையான விலை பிழை சட்டபூர்வமாக பாதுகாக்கப்படவில்லை என்றாலும் பாதிக்கப்பட்ட அனைத்து வழக்குகளும் இந்த வகைக்குள் வருகிறதா என்பது நிச்சயமற்றதாகவே உள்ளது. நீதிமன்ற முடிவு எடுக்கப்படும் வரை அத்தகைய கோரிக்கைகளை எதிர்கொள்ளும் வாடிக்கையாளர்கள் கட்டண கோரிக்கைகளுக்கு இணங்குவதா அல்லது பொருளை திருப்பித் தருவதா என்பதை முடிவு செய்ய வேண்டும்.